கந்தர் அலங்காரத்தில் 23வது பாடல். எத்தனையோ திருத்தலங்கள் உண்டு. அருணகிரிநாத சுவாமிக்கு ரொம்ப பிடித்த திருத்தலம் திருச்செங்கோடு. கந்தர் அலங்காரத்தில் வயலூரை பாடவில்லை, ஆனால் திருச்செங்கோட்டை பல இடங்களில் பாடுகிறார். கரிக்கோட்டு முத்தை கொளித்தோடு காவிரி செங்கோடன் என்கிளை என்கிறார். பயந்த தனி வடிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்கிறார். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை என்று பேசுகிறார். கன்னி பூகமுடன் தருமா மருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே என்கிறார். சேலில் திகழ் வயல் செங்கோடை வெற்பன் என்கிறார். கந்தர் அனுபூதியில் எந்த ஊரையும் பாடாதவர் நாகாசல வேலவ என்று திருச்செங்கோட்டை பாடுகிறார். இப்போ ஒரு அருமையான பாட்டு. முருகப்பெருமானே, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும். எந்த முருகன்? தெய்வத் திருமலையாகிற செங்கோட்டில் வாழும் செழுஞ்சுடர். முருகப்பெருமானே, தெய்வீகம் பொருந்தியதும் அழகுமிக்கதுமாகிய திருச்செங்கோட்டில் வாழும் பெருமானே, செழுமையான ஜோதியே, வை வைத்த வேற்படை வானவனே, கூர்மை மிக்க வேலை ஆயுதமாகப் பெற்றவனே, நான் உன்னை மறவேன், உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன்.